Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 75 தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 75. ராஜசூய யாக முடிவில் துரியோதனன் அவமானமடைந்ததாக எண்ணியது ஏன்? யுதிஷ்டர் அஜாதசத்ரு என்று அழைக்கப்பட்டவர் பகைவர் இல்லாதவர் என்று பொருள். எல்லா மாந்தர்களும் தேவர்களும் அரசர்களும் முனிவர்களும் ஞானிகளும் யுதிஷ்டரின் ராஜசூயாகம் வெற்றிகரமாக முடிவடைந்ததை கண்டபோது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்படி இருக்க துரியோதனன் மட்டும் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தது மகாராஜா பரீட்சித்துக்கு ஆச்சரியமாய் இருந்தது. எனவே அவர் இதற்கான காரணத்தை விளக்கும்படி சுகதேவ கோஸ்வாமியிடம் வேண்டிக் கொண்டார். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், அன்பார்ந்த பரீட்சித் மகாராஜா, உமது பாட்டனாரான ராஜா யுதிஷ்டர் ஒரு மகாத்மாவாக விளங்கினார். அவர் தனது இனிய சுபாவத்தால் எல்லோரின் நட்பையும் பெற்றதால் அஜாதா சத்ரு என பெயர் பெற்றார். ராஜசூய யஞ்ஞத்தை நடத்துவதற்கான பல பொறுப்புகளை குரு வம்சத்தினர் அனைவருக்கும் பகிர்ந்தளித்தார். உதாரணமாக சேனன் சமையலுக்கும், துரியோதனன் பொக்கிஷத்துக்கும், சகதேவன் வரவேற்புக்கும், நகுலன் பண்டாரத்திற்கும், அர்ஜுனன் முதியவர்களின் வசதிகளை கவனித்துக் கொள்வதற்கும் பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இதில் மிகவும் அதிசயத்தக்க விஷயம், வரும் அதிதிகளின் பாதங்களை கழுவும் பொறுப்பை கிருஷ்ணர் ஏற்றிருந்தார். அரசியான திரௌபதி உணவு பரிமாறுவதிலும், கொடையில் சிறந்தவனான கர்ணன் தானங்கள் வழங்குவதிலும் பொறுப்பேற்றிருந்தார்கள். இவ்வாறாக சாத்யகி, விகர்ணன், ஹாரத்யன், விதுரன், பூரிசவான், சந்தர்தனன் போன்ற பலரும் ராஜசூயாகத்தில் பல பொறுப்புகளை நிர்வகித்தார்கள். இவர்கள் எல்லாம் யுதிஷ்டரிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்ததால் அவருக்கு திருப்தியாக நடந்து கொள்வதை கருத்தாயிருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரின் கருணையால் சிசுபாலன் மரணமடைந்து அவருடன் கலந்த பின் ராஜசூயாக முடிவடைந்து நண்பர்களும் அதிதிகளும் கௌரவிக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் விடைபெற்று சென்ற பின் ராஜா யுதிஷ்டர் கங்கையில் நீராடச் சென்றார். ஹஸ்தினாபுர நகரம் இப்போது யமுனை நதியின் கரையில் உள்ளதென்றாலும் யுதிஷ்டர் கங்கையில் நீராடச் சென்றதாக ஸ்ரீமத் பாகவதம் குறிப்பிடுவதால் அக்காலத்தில் யமுனை நதிக்கு கங்கை என்ற பெயர் இருந்ததென்று கொள்ள வேண்டும். ராஜ யுதிஷ்டர் அவப்பிரத ஸ்தானம் செய்து கொண்டிருந்த போது மிருதங்கம், சங்கு, மத்தளம், பேரிகை, தாரை போன்ற பல இசைக்கருவிகள் முழங்கின. நாட்டிய மாதரின் கால் சலங்கைகள் ஒலித்தன. இசைக்கலைஞர்கள் வீணை, குழல், தாளம் போன்ற கருவிகளில் எழுப்பிய இசை ஆகாயத்தில் எதிரொலித்தது. சிருஞ்சயம், காம்போஜம், குரு கேகயம், கோசலம் போன்ற நாடுகளின் அரச வம்சத்தினர் தம் கோடிகளுடன் ரத கஜ துரக பதாதிகள் புடைசூழ அங்கு வந்திருந்தனர். எல்லோரும் ஊர்வலமாக சென்றபோது ராஜா யுதிஷ்டர் முன்னிலையில் சென்றார். அரச நிர்வாகிகள், புரோகிதர்கள், மந்திரிகள், மதகுருக்கள், அந்தணர்கள் ஆகியவர்கள் வேத கீதங்களை இசைத்தபடி யஞ்ஞம் நடத்தினார்கள். தேவர்களும் பித்ருலோகத்தினரும் கந்தர்வர்களும் முனிவர்களும் ஆகாயத்திலிருந்து மலர் மாறி பொழிந்தார்கள். ஹஸ்தினாபுரம் மற்றும் இந்திரபிரஸ்தம் ஆகிய நகரங்களின் மக்கள் ஆண்களும் பெண்களும் அழகிய ஆடை ஆபரணங்களால் தம்மை அலங்கரித்துக் கொண்டு வாசனை பொருட்களை பூசிக்கொண்டு ஒருவர் மீது ஒருவர் வாசனை நீர், எண்ணெய், பால், தயிர் போன்றவற்றை வீசி மகிழ்ந்தார்கள். விழாவை காண்பதற்காக தேவர்களும் அவர்களின் மனைவியர்களும் விமானங்களில் வந்து ஆகாயத்தில் வட்டமிட்டனர். அரச குல மங்கையர் ஆடம்பரமாக ஆடையணிந்து காவலர் புடைசூழ பல்லக்குகளில் வந்திறங்கினர். ராணியர்கள் நாணத்துடன் புன்னகைத்த போது அவர்கள் முகங்கள் பிரகாசமடைந்து விளங்கின. அவர்களின் ஆடைகளின் மேல் திரவப் பொருட்கள் வீசப்பட்டு அவை நனைந்திருந்ததால் அவர்களின் மார்பகங்களும் இடைகளும் அழகாக வெளித்தோன்றின. ராணியரும் வாசனை திரவங்களை கொண்டு வந்து அவர்களின் கணவர்களின் சகோதரர்களின் மீது தெளித்து மகிழ்ந்தனர். அவ்வாறு அவர்கள் ஆடி மகிழ்ந்த போது அவர்களின் தலைமுடி அவிழ்ந்து மலர் மாலைகள் தரையில் விழுந்தன. பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ராணியரும் இவ்வாறு விளையாடி கழித்த போது இதய சுத்தம் இல்லாதவர்கள் காம இச்சைகளால் தூண்டப்பட்டார்கள். பரிசுத்தமான உள்ளம் படைத்த ஆண்களும் பெண்களும் இவ்வாறு ஆடி மகிழும் போது ஜடமாசு படித்தவர்கள் காம உணர்வுக்கு உள்ளாகிறார்கள். தலை சிறந்த குதிரைகள் பூட்டப்பட்ட அழகு வாய்ந்த ரதத்தில் மகாராஜா யுதிஷ்டிரர் திரௌபதி மற்றும் இதர ராணியர்களுடன் வீற்றிருந்தார். அவர் பல்வேறு கிரியைகளுடன் சூழப்பட்ட ராஜசூய யாகத்தை போன்று காட்சியளித்தார். ராஜசூய யாகத்தை அடுத்து பத்மனீசம் யாஜ என்ற சடங்கு நடைபெற்றது. இது ஒருவர் தம் மனைவியுடன் செய்வதாகும். மகாராஜா யுதிஷ்டிரரின் புரோகிதர்கள் இச்சடங்கை செய்வித்தார்கள். ராணி திரௌபதியும் ராஜா யுதிஷ்டிரரும் அவப்ருத ஸ்தானம் செய்தபோது ஹஸ்தினாபுர மக்களும் தேவர்களும் மத்தளங்களை முழங்கி தம் மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். ஆகாயத்திலிருந்து பூமாரி பொழிந்தது. அரசனும் அரசியும் கங்கையில் நீராடிய பின் அனைத்து வர்ணங்களை சார்ந்த பிராமணர், சத்திரிய, வைசிய, சூத்திர குடிமக்களும் கங்கையில் நீராடினர். கங்கையில் நீராடுவது அனைத்து வேத இலக்கியங்களிலும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அவ்வாறு நீராடுவதால் ஒருவன் அனைத்து பாவ வினைகளிலிருந்து விடுபட இயலும். இன்றும் இந்தியாவில் குறிப்பாக சில விசேஷ நாள்களில் இது பின்பற்றப்படுகிறது. அத்தகைய தருணங்களில் கோடிக்கணக்கான மக்கள் கங்கையில் புனித நீராடுவர். நீராடி முடிந்ததும் யுதிஷ்டிரர் புதிய பட்டாடையும் சால்வையும் விலையுயர்ந்த ஆபரணங்களும் அணிந்து அழகுற விளங்கினார். அரசர் தாம் ஆடை ஆபரணங்களை அணிந்து கொண்டது மட்டுமின்றி புரோகிதர்களுக்கும் யாகத்தில் பங்கேற்ற பிறருக்கும் ஆடைகளும் ஆபரணங்களும் வழங்கினார். யுதிஷ்டிரர் தம் நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் உரிய மரியாதைகளை செலுத்துவதில் ஒருபோதும் தவறியதில்லை. அவர் பகவான் நாராயணரிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த உண்மையான வைஷ்ணவர் ஆகையால் எல்லோரிடமும் நன்றே நடந்து கொண்டார். வைஷ்ணவ பக்தன் ஒவ்வொரு உயிர்வாளியையும் உன்னதமான பகவானாகிய நாராயணரின் இணைப்பிரியா அம்சமாகவே காண்கிறான். எனவே அவன் மற்ற உயிர்வாளிகளுடன் பரமான தளத்தில் பழகுகிறான். ஒரே உடலின் அங்கங்களுடன் ஒருவன் பாரபட்சமாக நடந்து கொள்வதில்லை. ஆத்மாவும் பரமாத்மாவும் மனிதனிலும் விலங்கிலும் ஒன்று போல் வீற்றிருப்பதால் வைஷ்ணவன் அவற்றினிடையே பேதம் காண்பதில்லை. ஒவ்வொருவரும் நீராடி புத்தாடை அணிந்து மலர் மாலைகள் சூடி காதுகளில் குண்டலங்களும் தலைப்பாகைகளும் நீண்ட சால்வைகளும் முத்தாரங்களும் அணிந்து வந்தபோது ஸ்வர்கலோகத்திலிருந்து வந்த தேவர்களைப் போல் காட்சியளித்தார்கள். முக்கியமாக அங்கு வந்திருந்த பெண்களுக்கு இவ்வர்ணனை மிகவும் பொருந்தும். ஒவ்வொரு பெண்ணும் இடையில் மேகலை அணிந்து புன்னகையுடன் காணப்பட்டாள். திலகமிட்ட நெற்றிகளில் சுருண்ட முடி ஆங்காங்கு சிதறி காணப்பட்டது. மிக அழகாக இருந்தது. ராஜசூய யாகத்தில் பங்கேற்ற பண்புடைய புரோகிதர்களும் அவர்களுக்கு உதவிய பிராமணர்களும் எல்லா வர்ணங்களும் சார்ந்த குடிமக்களும் அரசர்களும் தேவர்களும் முனிவர்களும் பித்ருலோக வாசிகளும் ராஜ யுதிஷ்டிரரின் உபசாரங்களில் மிகவும் திருப்தியடைந்து அவரிடம் விடைபெற்று தத்தம் இருப்பிடங்களுக்கு திரும்பினார்கள். அவ்வாறு அவர்கள் திரும்பிச் சென்றபோது யுதிஷ்டிரரின் சிறப்பை பற்றி தொடர்ந்து பேசியபடி சென்றார்கள்.
அமுதை அருந்துபவன் எளிதில் திருப்தியடையாமல் மேலும் மேலும் உண்ண விரும்புவது போல் அவர்கள் யுதிஷ்டிரரின் பெருமையை பற்றி எவ்வளவு பேசியும் திருப்தியடையாமல் மேலும் மேலும் பேசியபடி சென்றார்கள். அவர்களெல்லாம் சென்ற பின் யுதிஷ்டிரர் தம் நெருங்கிய நண்பரான பகவான் கிருஷ்ணரை போன்றவர்களை செல்ல விடாமல் நிறுத்தி வைத்தார். அரசரின் வேண்டுகோளை கிருஷ்ணரால் மறுக்க முடியவில்லை. எனவே அவர் சாம்பன் போன்ற யதுகுல வீரர்களை எல்லாம் திருப்பி அனுப்பிவிட்டு அரசரின் திருப்திக்காக தாம் மட்டும் பின்தங்கினார். ஜட உலகில் ஒவ்வொருவரும் குறிப்பிட்ட ஒரு ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள முற்படுகிறார்கள். ஆனால் எவருக்கும் முழு திருப்தி ஏற்படுவதில்லை. ஆனால் யுதிஷ்டிரர் பகவான் கிருஷ்ணரிடம் அயராத பக்தி கொண்டிருந்ததால் ராஜசூய யாகம் செய்து தம் ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொண்டார். ராஜசூய யக்ஞத்தின் வர்ணனையிலிருந்து இந்த சடங்கு செல்வ நிறைவின் அடிப்படையில் எழுந்த பல ஆவல்களின் சாகாரம் என்பது புலனாகிறது. இத்தகைய சமுத்திரத்தை தாண்டுவது சாதாரண மனிதனுக்கு சாத்தியமான. ஆனால் பகவான் கிருஷ்ணரின் கருணையால் யுதிஷ்டிரரால் இந்த சமுத்திரத்தை கவலையின்றி எளிதில் கடக்க முடிந்தது. மகாராஜா யுதிஷ்டிரர் ராஜசூய யாகத்தை வெற்றிகரமாக கடந்து முடித்து புகழ் பெற்றதை கண்ட துரியோதனன் பொறாமை தீயில் வேகலானான். பாண்டவர்களுக்காக மயன் அமைத்து கொடுத்த விசித்திரமான மாளிகை அவனின் பொறாமைக்கு முதற் காரணமாக விளங்கியது. வியப்பூட்டும் கலை நுணுக்கங்கள் இருந்த அம்மாளிகை பேரரசர்கள் வசிப்பதற்கு தகுதி வாய்ந்ததாக அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பிரம்மாண்டமான மாளிகையில் பாண்டவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் தங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு சேவை செய்தபடி அரசியான திரௌபதி அங்கு அமைதியான வாழ்க்கை நடத்தினார். அது சமயம் பகவானாகிய கிருஷ்ணரும் அங்கு வசித்ததால் அவரது ஆயிரக்கணக்கான ராணியரும் அங்கு வசித்தது மாளிகைக்கு மேலும் அழகு கூட்டியது. யுதிஷ்டிரரின் மாளிகையில் இத்தனை அழகிய பெண்கள் இருக்க கண்ட துரியோதனன் பொறாமை கொண்டான். பாண்டவர்களின் சுயம்வர காலத்திலிருந்து திரௌபதியின் அழகில் மனதை பறிகொடுத்திருந்த துரியோதனன் இப்போது அவளை கண்டதும் காமம் மேலிட பொறாமை அடைந்தான். ஒரு சமயம் ராஜா யுதிஷ்டிரர் தம் மாளிகையில் மயன் அமைத்த தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரது 4 சகோதரர்களும் உறவினர்களும் அவரின் நலனை விரும்புவோரும் முழுமுதற் கடவுளுமான கிருஷ்ணரும் அருகில் அமர்ந்திருந்தார்கள். அப்போது ராஜா யுதிஷ்டிரர் பிரம்மதேவருக்கு சமமான சோபையுடன் காட்சியளித்தார். அவர் அமர்ந்திருந்த போது பாணர்கள் அவரது புகழை பாடல்களாக பாடிக்கொண்டிருந்தார்கள். அது சமயம் துரியோதனன் தன் இளைய சகோதரனுடன் யுதிஷ்டிரரின் மாளிகைக்கு வந்தான். அவன் அழகிய கிரீடம் அணிந்து கையில் வாளேந்தி வந்தான். கோப குணமுடைய அவன் வாயில் காப்போர்களிடம் சினத்துடன் பேசினான். அரண்மனையில் மயன் அமைத்திருந்த மாயக் காட்சிகளை அவனால் புரிந்து கொள்ள இயலாமல் போனது. அவன் கோபமடைந்ததற்கான முக்கிய காரணம் தண்ணீர் இருந்த இடத்தை தரையாக நினைத்து அவன் நடந்து செல்ல முற்பட்ட போது கீழே விழுந்தான். இதை கண்ட ராணியர்கள் அவனை கேலி செய்து நகைத்தார்கள். இதை கண்ட அங்கிருந்த மற்றவர்களும் நகைத்ததால் துரியோதனன் அவமானம் அடைந்தான். கோபத்தால் அவன் உடல் மயிர் குத்திட்டது. இதையெல்லாம் கண்டு கிருஷ்ணர் மௌனமாக இருந்தார். அவமானமடைந்த துரியோதனன் தலை குனிந்தபடி மாளிகையை விட்டு வெளியேறினான். துரியோதனன் அவமானப்பட வேண்டும் என்பதற்காகவே முழுமுத கடவுளான கிருஷ்ணனின் சித்தப்படி துரியோதனன் மாயையின் வசப்படுத்தப்பட்டான் என்று தோன்றுகிறது. குரு வம்சத்தினர் இரு பிரிவினரிடையான விரோதம் இவ்வாறு ஆரம்பமாயிற்று. பூமி பாரத்தை குறைப்பதற்காக தோன்றியிருந்த கிருஷ்ணரின் திட்டப்படி எல்லாம் நடைபெற்றதாகவே தோன்றியது. ராஜசூய யாகம் நடந்தேறிய பின் துரியோதனன் ஏன் அதிருப்தி அடைந்திருந்தான் என்று பரீட்சித் மகாராஜா கேட்டதற்கு சுகதேவ கோஸ்வாமி இவ்வாறு விளக்கம் கூறினார். பக்தி வேதாந்த எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலில் 75வது அத்தியமான ராஜசூய யாக முடிவில் துரியோதனன் அவமானம் அடைந்தாக எண்ணியது ஏன் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.